தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சார விழா மும்பை மாநகரில். கல் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் என்ற பெருமை பெற்ற தமிழ்த்தாய் பெற்றெடுத்த பிள்ளைகள் கலியுகம் என்ற மாயப்பிம்பத்தால் சாதிகளினால் கூறு போட்டு சந்தினில் சிரித்தாலும் தமிழர்கள் என்ற தொப்புள் கொடி உறவுடன் இன்று மும்பை பகுதியில் வெகு விமர்சையாக தை மகளை வரவேற்கும் பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. குறிப்பாக மும்பை மலாடு மேற்கு பண்டார் வாடா பகுதியில் KG Mittal college எதிரில் நூத்தன் காலனியில் மும்பை வன்னியர் சமுதாய மக்களின் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பொங்கல் விழா என்பது நான்கில் இது ஒன்று என்று கூறாமல் பல்வேறு வாழ்க்கையின் நிஜ உண்மைகளை கூறும் தத்துவமிக்க விழாவாக நடைபெற்றது. போகி என்பது பழையன கழிதலும் புதியனை புகுதலும் என்பார்கள். உண்மையில் நம் மனதில் உள்ள அழுக்கை நீக்கி புதிய நல் சிந்தனைகளுடன் வாழ்க்கையினை தொடங்க வேண்டும் என்பதே ஆகும். பெரும் பொங்கல் என்பது மனிதர்களையும் நாம் உண்ணும் உணவிற்கும் உறுதுணையாக இருக்கும் சூரிய பகவானுக்கு நன்றி கூறும் நன்னாள் ஆகும். மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல். நம்மோடு நமக்கு உறுதுணையாக இருக்கும் கால்நடைகளை போற்றி ஆர்ப்பரித்து வணங்கி கொண்டாடி மகிழும் நன்னாளாகும். நான்காம் நாள் என்பது காணும் பொங்கல். பெரியோர்களை சிறியோர் சந்தித்து ஆசீர் பெறுவதும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் இடையே உள்ள பகைமையினை மறந்து உறவுகளுடன் கலந்து பேசி உறவுகளை பேணி வளர்த்திடும் பொன்னாள். இதனை மையமாக கொண்டு விழாவினை சிறப்பிக்க வந்தவர்கள் பேசினார்கள். இவ்விழாவில் மும்பை மலாடு மேற்கு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் அஸ்லாம் சேக், மும்பை வன்னியர் சங்க தலைவர் சேகர், செயலாளர் ராஜா, பொருளாளர் ரவி, முருகன் டிரான்ஸ்போர்ட் ரவி, செல்வராஜ் கவுண்டர், வெங்கடேசன், முருகன் பிள்ளை, தம்பிபாய், சிம்சன் நாடார், கிறிஸ்துவ மண் ஒட்டர் நல சங்கம் நிறுவனர் எலியாஸ், Tamilan Udayam குழுமத்தின் செய்தியாளர் அல்போன்ஸ், கிறிஸ்துவ மண் ஒட்டர் நல சங்க செயலாளர் தோமாஸ் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதேபோன்று மும்பை மலாடு மேற்கு பண்டார் வாடா அருகில் ரிங் ரோடு பகுதியில் இன்பென்ட் ஜீசஸ் சிற்றாலயம் ராஜன்படா அருகிலும் பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. செய்திகளுக்காக உதவி ஆசிரியர் எலியாஸ் அவர்களுடன் செய்தியாளர் கோட்ட மருதூர் அல்போன்ஸ்.
उनके गांव में जिस तरह से सभी को जोड़कर पोंगल के इस त्योहार में खुशियों के साथ, पूरे परिवार के साथ ये त्योहार मनाने के लिए आज यहाँ इस कार्यक्रम का यहाँ पर जो आयोजन किया गया है महाराष्ट्र स्टेट वनियर संगम की तरफ से, मैं उनका बहुत बहुत धन्यवाद देना चाहूँगा। जिस तरह से सभी समाज, सभी जिलाओं में एक त्यौहार जो महत्व का रहता है, उसी तरह तमिलनाडु में तमिल लोगों के लिए, तमिल समाज में और जो आज के दिन जिसको हम लोग सूर्य पोंगल बोलते हैं, जो सूर्य उगने के पहले पोंगल करना पड़ता है। उसके बाद जो हमारे किसान भाई रहते हैं, जो किसान लोग हैं, वो लोग 15 तारीख को गाय की पूजा करके, अपने खेत की पूजा करके, जो खेती करके जो अनाज पहला अनाज उगता है उसकी पूजा करके जो किसान लोग 15 तारीख कल मनाएंगे। उसके बाद सभी लोग, जैसे हमारे महाराष्ट्र में लोग गटारी बोलते हैं हम लोग, उसी तरह 16, 17, 18 गटारी के समझकर पूरे खुशियां अपने जो व्रत रह के, जो 2 दिन उपवास रह के जो प्रोग्राम मनाते हैं, फिर बकरा काट के उस त्योहार को 3 दिन बड़े धूमधाम से मना के अपना जो भी परिवार के, आज पोंगल स्वीट स्वीट, आज मीठा पोंगल मिलेगा आपको। पहले दिन मुंह मीठा कीजिए तो पूरे परिवार। मैं बताना चाहूंगा विनोद भाई, जितने लोग यहाँ पर पोंगल रखने बैठे हैं, इसमें जो पहला पोंगल, जिनका पहला पोंगल जो पहला बन के जो बाहर आता है, उसमें भी एक परंपरा है, वो कौन सी दिशा में उसका पानी बाहर गिरता है वो भी देखा है, महत्व है इसमें। हाँ, जो रखा हुआ अंडा, जो कलश रखा हुआ है, वो कलश से जो पानी जो ऊपर फूक के बाहर आता है, जो पहला पोंगल, उसमें कौन सी दिशा में पानी पहला बूंद गिरता है, उसका भी एक महत्व है इसमें। तो जो पहला पोंगल जिनका बन के आएगा उनके लिए प्राइज रखा हुआ है, सेकंड पोंगल जिनका होगा उनके लिए भी प्राइज है, और थर्ड पोंगल जिनका होगा उनके लिए भी प्राइज है।
जोर से बोलो, कैसा है मालूम पड़ना चाहिए पूरा। Pongal Pongal. State Maharashtra state Vanniyar आज समिति की तरफ से यहाँ पे जो कार्यक्रम ऑर्गेनाइज किया है, मैं सभी को जो है हमारे शेखर कौंडर जी, राधा कृष्णन जी, रवि साहब, पी रवि जी, वेंकटेश जी, सेल्ला भाई वेंकटेश, तीन तीन वेंकटेश, मुरुगन पिल्लई, किरण केनी, मुथुलिंगम, शंकर, सेल्वम जी, तुम्बी जी, कुमार जी, शिल्वा जी, कन्नू जी, और कोई रह गया तो वो सारे जी, और हमारे सामने सभी यहाँ पे आज बहन जी, भाई जी, छोटे बच्चे जी, पोंगलो पोंगल। आज हम लोग पूरे देश के अंदर अलग अलग स्टेट में अलग अलग नाम से हम लोग ये त्यौहार मनाते हैं। कहीं लोहरी बोलते हैं, कहीं पोंगलम बोलते हैं। ये देश की सबसे बड़ी खूबसूरती ये है कि सब लोग जो है एक ही चीज़ को बार बार जो है अपने अपने तरीके से एंजॉय करते हैं। मैं आप सब लोग यहाँ पे जितने हमारे प्यारे भाई और बहनें हैं, छोटे छोटे बच्चे, उनको बहुत बहुत मुबारकबाद देता हूँ। और पिछले 20 साल से जो आपने ये प्यार रखा है, ये आने वाले जब तक हमारी तुम्हारी ज़िंदगी ऐसे ही प्यार इसमें रहना चाहिए। और आपके पूरे कमेटी को बहुत बहुत मुबारकबाद देता हूँ। बहुत ही मेरे ख्याल से मलाड में सबसे अच्छा प्रोग्राम आप यहाँ पे ऑर्गेनाइज करते हो, आप मुबारकबाद के पात्र हो। और इसी तरीके से आप देखिए सारे समाज के, सारे धर्म के लोग आज इस मंच के ऊपर हैं और आपके साथ ये त्यौहार मना रहे हैं। यही देश में जो है खूबसूरती है, यही देश का प्यार है और यही देश है। आप समझ लो यही देश है और आप सबको एक साथ ही रहना है। पोंगलो पोंगल।
भाई, मैं आपको बताना चाहूँगा, सिमसन नाडर जी, श्रवण एंटरप्राइजेस, जिनका कार्यालय ऑफिस का ओपनिंग आपके हाथ से हुआ था, वो अपना बिजनेस तो कर ही रहे हैं, लेकिन उसी के साथ समाज की सेवा भी कर रहे हैं। जहाँ कहीं भी किसी को कुछ ज़रूरत हो तो हाँ, उसमें भी इनका सहयोग है। और आज जो ये कार्यक्रम है इनमें भी इन्होंने अपना सहयोग दिया है, इसलिए <laughs> सिमसन जी के हाथों से।
मैंने ये बहुत ही अच्छा समाज के लिए काम करते हैं। वहाँ पे भी बहुत बड़ा भी अभी तमिल भाइयों का बहुत लोग बड़ा प्रोग्राम हो रहा है, उसमें भी मैं बहुत बड़ा सहयोग करने वाला आप लोग के साथ में। आप 19 तारीख को ना वर्ल्ड में ना बहुत बढ़िया होने वाला, बहुत बड़ा होने वाला है। मेरे ख्याल से ये शुरुआत हो रही है। और अभी ये हमारा संघ जो है सारे धर्मों का, ये संघ तमिल वाले लोगों का, आने वाले 5 साल के अंदर एक एक घर में, लोगों के घर में कैसे खुशी बांट सकते हैं, उस पर हमको काम करना है। मैं आपको बहुत बहुत मुबारकबाद देता हूँ। पैसा तो सभी लोग कमाते हैं, लेकिन समाज में उड़ाने के लिए जो है ना जिगर चाहिए, वो हमारे लोगों के पास है, इस स्टेट के लोगों के पास है। मैं उनको बहुत बहुत मुबारकबाद देता हूँ और बोलता हूँ कि जितना आप खर्चा करोगे उतना मैं भी करूँगा आपके समाज को आगे ले जाने के लिए। बहुत बहुत धन्यवाद।
Thank you, thank you பாய், நன்றி. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு நம் அனைவரும் சார்பாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு இங்கே பொன்னாடை அணிவித்து சிம்சன் நாடார் அவர்கள் நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு அஸ்லம் ஷேக் அவர்களுக்கு பொன்னாடை அறிவித்து இங்கே அவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. செல்லபாய் அவர்கள், ரவிபாய், ரவிபாய், செல்லபாய், ராதாபாய், தலைவர், எங்கள் தலைவர் சேகர்பாய், இவர் அனைவரும் சார்பாக பூங்கொத்து கொடுத்து நமது சட்டமன்ற உறுப்பினருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. டெவலப் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் தான் கடந்த 20 ஆண்டாக தொடர்ந்து மலாடு மக்கள் அஸ்லம் ஷேக் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து ஜெயிக்க வைத்திருக்கிறார். அதனால் நம் அனைவரும் நம் நிகழ்ச்சியில் நம்முடைய அழைப்புக்கு மரியாதை அளித்து நம்முடைய மராட்டிய மாநில வன்னியர் சங்கத்தின் சார்பாக இந்த பொங்கல் விழா இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்லம் ஷேக் அவர்களுக்கு நம் வன்னியர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்து நம் அனைவரோடு சேர்ந்து இந்த பொங்கல் விழாவை நம்முடைய தமிழகத்தின் பண்பாடுபடி அவர் வேட்டி சட்டை அணிவித்து நம்மளோடு ஒன்றோடு ஒன்றாக சேர்ந்து நம்முடைய தோழனாக, நண்பராக, சகோதரனாக நம்மளோடு இந்த நிகழ்ச்சியில் பொங்கல் விழாவை கொண்டாடுவதற்காக வருகை தந்திருக்கிறார். அதனால் அனைவரும் இரு கரங்களை கோஷத்தோடு இரு கரங்களை தட்டி அவரை அன்போடு வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு பொங்கலோ பொங்கல் என்று ஒரு கோஷத்தை விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பொங்கலோ பொங்கல். அவரோடு மும்பை காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் திரு மரியாதைக்குரிய சந்தோஷ் சிக்னே அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரையும் நம் சங்கத்தின் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்கிறேன். அவரோடு 47 வார்டின் காங்கிரஸ் கட்சி தலைவர் பங்கஜ் கபூர் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரையும் நம் சங்கத்தின் சார்பாக அன்போடு வருக வருக என நான் வரவேற்கிறேன். அடுத்தபடியாக சட்டமன்ற உறுப்பினர் அஸ்லம் ஷேக் அவர்கள் நம் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்தை தெரிவித்து அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவிப்பார். நன்றி. செல்லபாய், செல்லபாய் எங்க இருந்தாலும் மேடைக்கு தரும். டான் பாய், செல்லபாய் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரட்டும். தம்பி பாய் போங்க. இந்த நிகழ்ச்சிக்காக ரவி கவுண்டர் டிரான்ஸ்போர்ட் போங்க. இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் நம்ம மக்கள் அனைவரும் சேர்ந்து சந்தோஷமாக தை திருநாள் பொங்கலை கொண்டாடுவதற்காக சிம்சன் நாடார் எங்கிருந்தாலும் அருகில் வருவோம். மேடைக்கு அருகே சிம்சன் நாடார் எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகே வருவோம். பொங்கல் விழா ஆரம்பிக்கப்படுது. ஷவன் என்டர்பிரைசஸ் சிம்சன் நாடார் எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகே வருவோம். தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி
फोटो दिखा।
தயவு செய்து எல்லாரும் மன்னிக்கவும். பொங்கல் பூரா முடிஞ்சு பொங்க பானை கொண்டு வந்து இங்க வைக்கிறவங்க தான் முதல் பொங்கல் ஏத்துக்கிறாங்க. முதல் பொங்கல், ரெண்டாவது பொங்கல், மூணாவது பொங்கல் மூணே வந்து.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.